இங்கே ரோஹிணி மனோஜ் வீட்டுக்கு வந்து அண்ணாமலைக்கு முன்னாடியே வந்து ரெண்டு லட்ச ரூபா பணத்தையும் கொடுத்துட்றாங்க. மீதி பணத்தை நாங்கள் எப்படியும் திருப்பி கொடுத்துருவோன்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் முத்து வந்துட்டு பார்க்கலாம், அந்த பணத்து அந்த பணத்துக்கு என்ன பதில் சொல்கிறீங்கன்னு எவ்வளோ சீக்கிரத்தில் என் கைக்கு வருதுன்னு நான் பார்க்க தானே போகிறேன்னு முத்துவும் சொல்கிறாங்க. அந்த பணத்தை நாங்கள் எப்படியும் திருப்பி கொடுத்துருவோன்னு இங்கே வந்து ரோஹிணி அதை வந்து அழுத்தி அழுத்தம் திருத்தமாகவே சொல்லிட்டு போகிறாங்க. இதனால் முத்துக்கு ஒரு வகையில் நம்பிக்கை இருக்குது, ஓடுகாலி மேலே நம்பிக்கை இல்லைனாலே இந்த பார்லர் அம்மா மேலே கொஞ்ச நாளும் நம்பிக்கை இருக்குது, அதனால் பணத்தை திருப்பி கொடுத்துருன்ற ஒரு எண்ணனாலும் எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல் விஜயாவும் இந்த வீட்டில் ஸ்ருதி பேசுறது கொஞ்சம் கூட பிடிக்காம நேராக பார்வதி வீட்டுக்கு போயிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. எப்படியாவது அவளை அடக்கி வைக்கணும்னு சொல்ல, இது வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாகும், அப்புறம் நீ போடுற கணக்கு எதுவுமே நடக்காதுன்னு சொல்றாங்க. எது வேணாலும் இருந்துக்கிட்டு போகட்டும் பார்வதி, அதுக்காக அவளோட பணக்கார திமிரை என்கிட்ட காட்டுவாளா, அந்த வீட்டில் விஜயா யாருன்னு அவள் இனிமே தான் புரிஞ்சுக்க போறான்னு இங்கே வந்து விஜயாவும் புதுசாக ஒரு சபதம் எடுக்கிறாங்க, இந்த ஸ்ருதியை வந்துட்டு தான் அடக்கி வைக்கணும் அப்படின்றதுக்கு. ஆனால் என்னதான் நினைச்சாலும் இங்கே விஜயா தலைகீழாவே நின்னாலும் கண்டிப்பாக ஸ்ருதி அவங்களால அடக்க முடியாது. அவங்க உண்மைக்கு உண்மை, நியாயத்துக்கு நியாயமாக இருக்கிறவங்க. அதனால அவங்க இங்கே விஜயா சொல்கிறத கேட்டு அதுக்கு எதிர்மறையாக தான் செய்வாங்க. இது விஜயாவுக்கு பிடிக்காம போனாலும் ஸ்ருதி அந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இதனால விஜயா தான் வந்துட்டு இப்போ தலைகுனிவை திரும்ப திரும்ப சந்திக்க போறாங்க ஸ்ருதி கிட்ட. ஸ்ருதி கிட்ட இவங்க நினைக்கிறது இப்போ நிலை எப்பொழுதும் நடக்க போறதும் கிடையாது. இது தெரியாத விஜயா வந்து இப்போ எப்படியாவது அவளை அடக்கணும்னு நினைச்சு அந்த விதமான எண்ணத்துலையும் ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. சரி பார்வதி, இதுக்கு மேலே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இனிமேல் நான் இங்கேருந்து என்ன பண்ண போறேன், அங்கே வீட்டில் எனக்கு பேசுறதுக்கு ஆளு கூட இல்லை, அவர்கிட்டயாவது எப்பயாவது பேசிகிட்டு இருப்பேன், இப்போ அவர் என்கிட்ட பேசுறது கூட கிடையாது, முகம் கொடுத்து என்னைய பார்க்கறது கூட கிடையாது, அப்படிப்பட்டவர்கிட்ட என்னால் அங்கே இருக்க முடியல, அதனால தான் கிளம்பி வந்தேன். இனிமே போனால் வீட்டில் பசங்க எல்லாரும் வந்துருவாங்க, அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்க வேண்டியதான் நினச்சிட்டு இங்கே விஜயாவும் கிளம்பி போகிறாங்க. இவன் ஏன் இப்படி இருக்கா, திருந்தவே மாட்றான். முன்ன மீனா கிட்ட சண்டை வளர்த்துட்டு இருந்தா, இப்போ என்னடானா ஸ்ருதி கிட்ட. கண்டிப்பாக ஸ்ருதி மீனா மாதிரி இருக்க மாட்டா, நல்லா தெரியும், கடைசியில் இவ தான் அவமானப்பட்டு நிற்க போறான்னு நினச்சி இங்கே மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க பார்வதியும். அதே போல் வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே வந்துட்டு மனோஜ் ரோஹிணி இன்னும் வரல, என்ன இவங்க இன்னும் வரலைன்னு நினச்சி ஃபோன் பண்ணா, இங்கே நாங்கள் வந்திருக்கோம் ஆண்டி, வெளியில் ஒரு டீலர் பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு, அவங்கள பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துருவோம் ஆண்டின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியாம்மா, அதானே இங்கே ரவி ஸ்ருதி எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க, உங்கள் ரெண்டு பேரையும் காணுமேன்னு தான் ஃபோன் பண்ணேன்னு சொல்ல, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துருவோம் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அங்கே ஒரு பார்க் இருக்கு, அந்த பார்க்கில் தான் வந்துட்டு மீட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அங்கே தான் அந்த டீலர் வந்திருக்காங்க. கால் பண்ணி வர சொன்னதுனால அங்கே போயிட்டு மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேருமே அந்த டீலரை பார்த்து பேசிட்டு கிளம்புற நேரத்தில் ஸ்ருதியோட அம்மா அப்பாவை பார்க்குறாங்க. ஸ்ருதியோட அம்மா அப்பாவை பார்த்த உடனேயே இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. கண்டிப்பாக இந்த விஷயத்த வந்து ஸ்ருதி சொல்லியிருப்பாளே, எப்படியும் வீட்டில் நடக்கிற ஒரு விஷயத்த கூட சொல்லாமல் இருக்க மாட்டா, அப்படி இந்த விஷயம் உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருக்குமோ ரோஹிணின்னு சொல்ல, கண்டிப்பாக இருக்காதுன்னு தாங்க நான் நினைக்கிறேன், அவங்க பார்க்குற விதத்தை பார்க்கும்போது எனக்கு அப்படி எதுவும் தோணலைன்னு இங்கே ரோஹிணி சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி போறீங்கன்னு சொல்லிட்டு இங்கே சுதா வந்து கேள்வி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டின்னு சொல்ல, சரி உங்கள் கடை வியாபாரம்லாம் எப்படி போயிட்டுருக்கு? எனக்கு வேற முதல்ல ஏசியை வாங்கிட்டு திருப்பி கொடுத்துட்டோமா, அந்த எண்ணத்துல இருந்துகிட்டு இருந்தேன், அதனால தான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் பரவாயில்ல ஆண்டி, இப்போ ஓரளவு நல்லா தான் போயிட்டுருக்குன்னு சொல்ல, எதுக்கு ரோஹிணி என்கிட்டே பொய் சொல்கிற நீ அப்படின்னு இங்கே சுதா கேட்குறாங்க. என்ன ஆண்டி நான் என்ன பொய் சொல்கிறேன்னு சொல்லி கேட்க, ஆமாம் இப்போ சமீபத்தில் அவங்க கடையில் திருடு போணுச்சாம்ல, பொருட்கள் எல்லாமே திருடு போயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டாங்க, அதெல்லாம் உண்மையானு சொல்லி கேட்குறாங்க. அது இல்லை ஆண்டி, அது ஏதோ தெரியாமல், எப்படிமா தெரியாமல் நடக்கும், கவனமாக இருக்கிறது இல்லையா, ஒரு பிஸ்னஸ்ன்னு வந்துடுச்சுன்னா அதில் கவனம் தான் ரொம்ப முக்கியம். அதுவே இல்லாதப்போ அந்த பிஸ்னஸ் எப்படி உங்களால் நல்லா ரன் பண்ண முடியும்? முதல் வியாபாரமே என்கிட்ட வாங்கின ஏசியே திருப்பி அனுப்பிட்டேன், அதை எப்படியாவது சொல்லி என்கிட்ட கொடுக்குறத விட்டுட்டு அதை திரும்பவும் நீங்களே வாங்கி வச்சிட்டீங்க, அந்த பணத்தையும் திருப்பி கொடுத்துட்டீங்க. அப்போவே உங்களுடைய கடை வியாபாரத்தை பற்றியும் நீங்கள் எப்படியெல்லாம் நடத்த போறீங்கன்றதை பற்றியும் நான் யோசனையில் இருந்தேன். வீட்டில் கூட இவர்கிட்ட அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன். இவரே சொன்னார், அந்த ஏசியை திருப்பி அனுப்புனா அதை வாங்கி வச்சுக்கிறத விட அதை எப்படி அதை வந்துட்டு அவங்க மனசை மாற்றி அவங்க கிட்ட கொடுக்கணும்னு தான் யோசிக்கணுமே தவிர அவங்க ஏதோ கோபத்தில் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அதை வாங்கி வச்சுக்க கூடாது. அப்படிப்பட்ட எண்ணமே அவங்களுக்கு இல்லாதப்போ எப்படி இந்த பிஸ்னஸில் அவங்க நிலச்சி நிற்க முடியும்னு இவர் கேட்டார். அதுக்கு ஏற்றது போல தான் இப்போ உங்களுக்கும் நடந்திருக்குன்னு சொல்ல, இந்த விஷயம் எப்படி ஆண்டி உங்களுக்கு தெரியும், ஸ்ருதி சொன்னாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்ருதி இப்போல்லாம் என்கிட்ட எந்த விஷயத்தையுமே சொல்கிறது கிடையாது. உங்கள் கடைக்கு நானும் இவர் தான் போனோம், அந்த பக்கமாக போகும்போது தான் உங்கள் கடைக்கு போ பார்க்கலான்னு சொல்லி தான் நாங்கள் அங்கே வந்தோம். ஏன்னா ஏற்கனவே நானும் இந்த மாதிரி உங்களை மனசை கஷ்டப்படுத்திட்டேன், சரி ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு போகலான்னு தான் நாங்கள் கடைக்கு வந்தோம். அந்நேரம் பார்த்து நீங்கள் ரெண்டு பேருமே கடையில் இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ தான் அங்கே கடையில் வேலை பார்க்குற பசங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதை வச்சு தான் எனக்கு விஷயமே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, இந்த விஷயம் கடையில் இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுச்சா என்னன்னு சொல்லி மனோஜ் ரோஹிணிட்ட சொல்ல, ஒரே கடையில் இருக்கிறோம், இந்த விஷயம் கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி ரோஹிணி மனோஜ் திட்டுறாங்க. சரிப்பா அந்த பொருள் எல்லாம் கிடைச்சிருச்சா இல்லையா, சரி அதுக்கு பணத்துக்கு என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து ஆண்டி அப்படின்னு சொல்லி இழுத்துட்டே நிற்கிறாங்க. அந்த பணத்தை நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிப்பா அத்தனை லட்ச ரூபாயை வெளியில் உங்களால் அரேஞ்ச் பண்ண முடிஞ்சுது, அன்னைக்கு நான் வாங்கிட்டு போன ஒரு லட்ச ரூபாயை உங்களால் அரேஞ்ச் பண்ண முடியலன்னு தான் இங்கே ரோஹிணி ஓடி போய் தன்னுடைய செயின் அடமானம் வச்சு இந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது கூட எனக்கு ஸ்ருதி சொல்லி தான் தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் ஸ்ருதி என்கிட்ட எந்த விஷயத்தையுமே சொல்கிறதும் கிடையாது. சொல்லப்போனால் அப்போவே நீங்கள் நகை அடை வச்சு நீங்கள் எப்படி உங்களால் திரும்பவும் நாலு லட்ச ரூபா பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்ல, ஓ இப்போதான் எனக்கு தெரியுது, அன்னைக்கு கோவிலில் உங்கள் ஆண்டியை நான் பார்த்தேன், அதான் சம்மந்தி அம்மாவை பார்த்தேன், அவங்க கையில் வளையல் இல்லைன்னு நான் பார்த்தப்போ அவங்க கிட்ட கேட்டப்போ அவங்க எதுவுமே சொல்லலை, எதுவும் பிரச்சனையானு கூட கேட்டால் அவங்க அதுக்கும் கூட எதுவுமே சொல்லலை, தெரியாமல் மறந்து வச்சுட்டேன்னு சொல்லி திக்கி திணறி நின்னப்பவே எனக்கு சந்தேகம் வந்துச்சு, இப்போதான் கன்ஃபார்ம் ஆகுது. அப்போது உன்னை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் அவங்க தன்னுடைய கையில இருந்த நகையை அடகு வச்சு இந்த மாதிரியான பிரச்சனையிலேருந்து காப்பாற்றிருக்காங்களோன்னு எனக்கு தோணுது சொல்ல, இதை கேட்டால் மனோஜுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. சரி இவங்களுக்கு இவ்வளோதான் விஷயம் தெரிஞ்சிருக்கு, அது வரைக்கும் போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்பதான் வாசுதேவன் இங்கே வந்து சுதாயிட்ட சொல்கிறாங்க, ஒரு பிஸ்னஸ்ன்னு வந்துட்டுனா அதில் லாபம் நஷ்டம் ஏமாற்றம் இது எல்லாமே இருக்கத்தான் செய்யும். நகையை அடகு வைக்கிறதும் அடமானம் வைக்கிறதும் அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே திரும்பவும் சொல்கிறாங்க, அதே வீட்டில் இருக்கிற நம்ம பொண்ணுக்கு இவங்களால ஏதோ பிரச்சனை வந்துருமோன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க எப்படியெல்லாம் பேசுகிறீங்க, எங்களால் என்ன பிரச்சனை வந்துட போகுதுன்னு சொல்லி கேட்க, இல்லை ஏற்கனவே மனோஜை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா இங்கே அண்ணாமலைக்கு கொடுத்த இருபத்தி லட்ச ரூபா பென்ஷன் பணத்தை இவன் தான் தூக்கிட்டு போனதாக சொல்லிக்கிட்டாங்க. ஆ அதுவும் வேற இங்கே இந்த வீட்டில் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வீட்டில் இந்த ஒரு லட்ச ரூபா பணத்தையும் இவர் எடுத்துட்டதா சொன்னாங்க. இப்படி பணம் நகைனா இவர் கை சும்மா இருக்காதுன்னு சொல்லி ஸ்ருதி என்கிட்ட ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கா எங்கள் அவங்க அம்மா கிட்ட. அதே எனக்கு அந்த விஷயம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ ஸ்ருதிக்கும் அவங்க அம்மா நிறையா நகையெல்லாம் கொண்டு வந்து வீட்டில் கொடுத்துட்டு வந்திருக்கான். ஒருவேளை உங்கள் கஷ்டம்னு நினச்சி இங்கே ஸ்ருதியோட நகையிலெல்லாம் கையை வச்சிருவீங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எனக்கு தோணுதுன்னு சொல்ல, என்னங்கள் எங்களை பார்த்தா உங்களுக்கு என்ன அப்படியா தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் யாரும் அடுத்தவங்க நகைக்கு ஆசைப்பட மாட்டோம், அப்படிப்பட்ட எண்ணமும் எங்கள் ரெண்டு பேருக்குமே கிடையாது. தேவையில்லாமல் பேசாதீங்க அங்கிள். நீங்கள் ஸ்ருதியோட அப்பா அப்படின்றதுனால தான் நாங்கள் இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுகிறதெல்லாம் பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இதே இடத்துல வேறு யாராவது இறந்துருந்தாங்கன்னா நடந்திருக்கதே வேறனே ரோஹிணியை சொல்கிறாங்க, மனோஜ் சொல்கிறாங்க. என்ன பண்ணியிருப்பீங்க? இப்போ இவர் என்ன சொல்லிட்டாருன்னு இவர் மேலே கோவப்படுறீங்க? எல்லாம் உங்கள் நல்லதுக்காக தான் சொன்னார், பிஸ்னஸில் ஏமாறாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தானே இந்த மாதிரி விஷயங்களை சொல்லிட்டு இருக்காரு. அது புரிஞ்சுக்காம நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் சுதாவும் கோவப்படுறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த ரோஹிணிக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. இங்கே பாருங்க ஆண்டி, நீங்கள் எங்கள் கடையில் பொருள் வாங்குனீங்க, வேண்டான்னு சொல்லி திருப்பி கொடுத்தீங்க, அதை அத்தோட விட்டுருங்க. திரும்ப திரும்ப அதே விஷயத்த பேசி எதுக்காக எங்களுடைய மனசை திரும்பவும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க? இப்படி இவங்க பேசிகிட்டு இருக்க நேரத்தில் அதே பார்க்குக்கு எப்பொழுதும் வர எங்கள் மனோஜோட ஃப்ரெண்டு மொட்டை வராங்க. என்னடா மனோஜ் என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு சொல்லி கேட்க, என்னாச்சு எதுக்கு இப்படி என் மேலே கோவப்படுறேன்னு சொல்லி கேட்குறாங்க. கொடுக்காத கடனை கொடுத்தன்னு வீட்டில் சொன்னியாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா என்ன சொல்கிற அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்க, எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்காதடா, ஓன் தம்பி என்கிட்ட வந்து விசாரிக்கிறான், நாலு லட்ச ரூபா பணம் நான் எப்படா உனக்கு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது இல்லை அப்படின்னு சொல்ல, நீ ஏதாவது திருட்டு வேலை பார்த்துருப்ப, அதை மறைக்கணுங்கிறதுக்காக ஏன் பேரை யூஸ் பண்ணியிருக்க அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்க, இதை கேட்டு எங்கள் மனோஜ் வந்துட்டு கொஞ்சம் அமைதியாக இருன்னு சைக்கிளே சொல்கிறாங்க. அப்போ தான் எங்கள் சுதா புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ நீங்கள் அந்த நாலு லட்ச ரூபா பணத்தையும் வெளியில் ஏற்பாடு பண்ணணும்னு சொன்னது எல்லாமே பொய். அதே போல் உங்கள் அம்மாவும் உங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்கல, பின்ன எப்படி தான் அந்த பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டேன் எங்கள் மனோஜ் ரோஹிணியும், அது எப்படியோ வந்தது, நான் வெளியில தான் ஏற்பாடு பண்ணேன், இவங்கிட்ட தான் ஏற்பாடு பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் இல்லையே, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் எதுக்கு இவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்கன்னு சொல்லி இங்கே வந்து மனோஜ் கேட்குறாங்க. சொல்கிறதெல்லாம் போய் பித்தலாட்டம், இதில் இங்கே இவங்களுக்கு கோபம் வேற வருதுன்னு சுதா சொல்ல, இதை கேட்ட வாசுதேவனும் என்ன பண்ணுறது, அன்றாடம் காட்சிங்கன்னா இப்படி தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலப்படுத்தி பேசுகிறாங்க இங்கே ரோஹிணி மனோஜும். ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் இது பெரிய அவமானமாகவும் இருக்குது. அதுவும் இங்கே ஸ்ருதியோட அப்பா இப்படியெல்லாம் பேசுவார்னு கொஞ்சம் கூட இவங்க நினச்சி கூட பார்க்கவே இல்லை. இப்படியே அவமானப்படுத்துவாங்க, அதுவும் பொது இடத்துல வச்சு அப்படின்னு நினச்சிட்டு இங்கே ரோஹிணி வந்துட்டு சொல்கிறாங்க, வேணாம் ஆண்டி இதோட நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொல்ல, என்னம்மா வேணாம், நான் இப்போ உங்ககிட்ட எதுவும் பிரச்சனை பண்ணலையே அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நேரம் பேசுகிறதெல்லாம் பேசிட்டு கடைசியில் பிரச்சனையே இல்லைன்னு சொல்கிறீங்க, எப்படி ஆண்டி உங்களால் முடியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இதை கேட்டதுமே இங்கே மனோஜ் சொல்கிறாங்க, நான் கூட உங்களை என்னமோ நினச்சேன், ஆனால் நீங்கள் என்னடானா இவ்வளோ சீப்பாக எங்களை திட்டுறீங்க அப்படின்னு சொல்லி இங்கே வந்துட்டு மனோஜும் கேட்குறாங்க. அந்த குடும்பத்தில் மற்றவங்களை விட உங்களை பற்றி தான் நான் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி இங்கே வாசுதேவன் சொல்கிறத விட இங்கே சுதாவை பார்த்து சொல்கிறாங்க, ஏற்கனவே அந்த வீட்டில் நீ ஸ்ருதிக்காக டைமண்ட் நெக்லஸ்லேருந்து ஐம்பது பவுன் நகை வரைக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த நகை இது வரைக்கும் பத்திரமா இருக்கா இல்லையான்னு கூட அவள் எடுத்து கூட பார்த்துருக்க மாட்டா. ஏன்னா நகை மேலே அவளுக்கு பிரியமே இல்லை. எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன்னா கூட அதை நம்ம சொல்லி தான் எடுத்து போட்டுட்டு போவா. அப்படிப்பட்டவன் நகை இருக்கா இல்லையான்னு கூட பார்த்துருக்க மாட்டா. முதல்ல அவகிட்ட ஃபோன் பண்ணி நகை பற்றின விஷயங்களை கேளு, அந்த நகை எடுத்துட்டு வந்து லாக்கரில் வைக்க சொல்லு, இல்லைன்னா நம்மகிட்ட கொடுக்க சொல்லு. ஏதாவது ஃபங்க்ஷனா கூட நம்மளே கொண்டு போய் ஸ்ருதிக்கு எடுத்து கொடுத்துட்டு வருவோம், எதுக்கு தேவையில்லாமல் அந்த திருட்டு வீட்டில் வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி இங்கே வந்து வாசுதேவன் ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க. இதை கேட்ட ரோஹிணிக்கு பயங்கரமான கோபம் வருது. அதுவும் இங்கே மனோஜ் மேலே தான். மனோஜ் இப்படி பண்ற ஒவ்வொரு விஷயத்தினாலையும் தானும் எல்லா இடங்களையும் அவமானப்பட்டு நிற்கிறத நினைச்சு இங்க ரோஹிணி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. தான் வந்த விஷயம் வெடிஞ்சது மாதிரியும் இங்க வந்துட்டு ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சு வச்சோம், கண்டிப்பா இது வீட்டில் போய் வெடிக்கட்டும், அதுக்கு பிறகு அந்த குடும்பம் ரெண்டாகட்டும் நினைச்சு இங்க வாசுதேவன் சுதா ரெண்டு பேருமே அந்த இடத்துல இருந்து கிளம்பி போறாங்க. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த மனோஜுக்கு பயங்கர அவமானமா இருக்கு. நம்ம பண்ற ஒரு பிரச்சனை எது வரைக்கும் பாதிக்குது அப்படின்னு நினைச்சு வருந்தி நின்றுட்டு இருக்காங்க. உடனே ரோஹிணி சொல்றாங்க, பாத்தியில மனோஜ் அப்படின்னு சொல்ல, உன்னாலதான் இப்போ பிஸ்னஸ் ஆவது நம்ம பண்ணாம ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்திருக்கலாம். உன்னால பிஸ்னஸ் ஆரம்பிச்சு அதுவும் நட்டத்துல போயிட்டு இருக்கு. இப்போ அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய இருபத்தேழு லட்ச ரூபாய் பணத்தையும் எப்படி கொடுக்க போறோன்றதும் தெரியல, என்ன நீ அப்படின்னு சொல்ல, அப்போ உனக்கு இந்த பிஸ்னஸ் பிடிக்கலன்னா சொல்லு, இப்பவே இதை வந்து காலி பண்ணிட்டு இதை வேற ஒருத்தவங்க கிட்ட கைமாத்திட்டு வர்ற பணத்தை அப்படியே அங்கிள் கிட்ட கொண்டு கொடுத்துடலாம், சொல்றது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. இதே கேட்ட மனோஜ் வந்துட்டு நான் அப்படி சொல்ல வரல ரோஹிணின்னு சொல்ல, அப்போ வாயை மூடிக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லி இங்கே வந்துட்டு மனோஜோட வாயும் அடைக்கிறாங்க. இன்னைக்கு இவ்வளோ பெரிய அவமானம் உன்னால் வந்ததை நினச்சி எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கு மனோஜ்னு சொல்லி மனோஜ் திட்டிட்டு அந்த இடத்துல இருந்து வேகமாக கிளம்பி போகிறாங்க. இங்கே ரோஹிணி ரோஹிணின்னு சொல்லி பின்னாடியே ஓடுறாங்க மனோஜும். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த தூரமாக நின்று பார்த்துட்டு இருந்த அங்கே அவங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.